வணக்கம் நண்பர்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சந்துரு cricket பார்வை சேனல் அப்படிங்கிற ஒரு cricket பார்வை சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ப்ளஸ் இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் வந்து கேட்குறேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட cricket பார்வை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் மூணாயிரம் பேர் நம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலில் இருக்கிறீங்க. எல்லாருமே cricket லவ்வராக தான் இருப்பீங்க. ப்ளஸ் அதனால தான் நம்மளோட சந்துரு cricket பார்வை அப்படிங்கிற ஒரு புது சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனலில் இனி இதான் கடைசி வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இதுக்கப்புறம் வர எல்லா வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீடியோ எல்லாமே சந்துரு cricket பார்வை சேனல் தான் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு ரொம்ப ரொம்ப உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு முக்கியம். அதனால் மறக்காமல் உங்களோட ஆதரவை நம்ம சந்துரு cricket பார்வை சேனலுக்கு கொஞ்சம் கொடுங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அதில் ஃபுல்லாக இதில் எப்படி உங்களுக்கு அந்த ரிவ்யூ சிஸ்டம் எல்லாம் உங்களுக்கு என்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்சதோ அதே மாதிரி ப்ளஸ் வந்து கிரிக்கெட்டை சம்மந்தமான review system plus updates plus வந்து cricket funny cricket எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சேனலுக்கு கிடைக்கும். மறக்காமல் உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு வேணும். மறக்காமல் சந்துரு cricket பார்வை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு நண்பர்களே.